ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலைக்கு அமைச்சர் சந்திரசேகர் திடீர் கண்காணிப்பு விஜயம். முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபது பேரின் விசாரணைகளை துரிதப்படுத்தும் அரசாங்கம். இந்தியாவுக்கு அகதியாக சென்று நாடு திரும்பியவர் புலனாய்வு பிரிவினரால் கைது, சுமந்திரன் எழுப்பிய கேள்வி. பலத்த காற்று மற்றும் மழையால் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் பாதிப்பு, மிகவும் அவதானமாக இருக்குமாறு மக்களுக்கு எச்சரிக்கை. கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொழிற்சாலைக்கு திடீர் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை நேற்று மேற்கொண்டார். இதன்போது தொழிற்சாலையை பார்வையிட்டதுடன் குறித்த தொழிற்சாலையில் நிலவி வரும் குறைபாடுகள் தொடர்பில் முகாமையாளரிடம் கேட்டறிந்ததோடு அதனை உடனடியாக தீர்க்கும் வகையில் தேவையான வசதிகளை செய்து கொடுக்கவும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியுடன் கலந்துரையாடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் அங்கு பணிபுரியும் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை நிவர்த்திக்கும் முகமாக தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் நடவடிக்கைகள் எடுக்க உள்ளதாக அமைச்சர் இதன்போது மேலும் தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலின் போது தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான க இளங்குமரன், ஜே ராஜீவன் உள்ளிட்ட தரப்பினர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் இருபது பேருக்கு எதிராக நடாத்தப்படும் விசாரணைகளை விரைவுபடுத்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விசாரணைகளை விரைவுபடுத்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ள சில வழக்குகள் பத்து முதல் பதினைந்து ஆண்டுகள் பழமையானவை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இந்த சம்பவங்கள் முந்தைய அரசாங்கங்களால் அடக்கப்பட்டதாகவும் புதிய அரசாங்கம் இந்த விசாரணைகளை மீண்டும் திறக்க விசாரணைகளை விரைவுபடுத்த குற்றப்புலனாய்வு துறைக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த வழக்கு விசாரணைகள் குற்றப்புலனாய்வு விசாரணை பிரிவினால் லஞ்ச ஊழல் திணைக்களத்தினூடாக எந்தவிதமான அரசியல் தலையீடுகளுமின்றி விசாரிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலம் தீர்ப்புகள் வழங்கப்படுவதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்திய அகதி முகாமில் பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்த எழுபத்தி ஒரு வயது முதியவரை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்று பலாலியில் வைத்து கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட முதியவர் இன்று மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு யூன் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த முதியவரிடம் நாடு திரும்புவதற்கு தேவையான அனைத்து ஆவணங்கள் இருந்தும் சர்வதேச சட்டப்படி அவர் ஒரு அகதி என்று உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரும் அவரை பிணையில் விடுவிக்க எதிர்ப்பு தெரிவித்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவமானது நாடு திரும்புவதற்கு தயாராக இருக்கும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் நாட்டுக்கு பயந்து வராமல் இருப்பதற்காக செய்யப்பட்ட ஏற்பாடுகளா என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரான எம் ஏ சுமந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இலங்கையின் பல பகுதிகளில் நேற்று கடுமையான மழை வீழ்ச்சியும் பலத்த காற்று நிலையும் பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக தற்போது நானூற்று எண்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவம் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஒன்பது மாவட்டங்களில் மழை மற்றும் காற்று நிலைகளால் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதன்போது மூன்று வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் மேலும் முன்னூற்று அறுபத்தி ஐந்து வீடுகளுக்கு பகுதியளவு சேதம் ஏற்பட்டுள்ளது. கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் காற்று நிலையால் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் பல வீதிகளில் வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் புத்தளம் உடப்பு கிராமத்தில் உள்ள பகுதிகளில் நேற்று இரவு வீசிய கடுங்காற்று காரணமாக சில வீடுகளில் உள்ள கூரைகளின் ஓடுகள் வீதியில் வீசப்பட்டுள்ளது. உடப்பு காளி கோவிலுக்கு அருகிலுள்ள சங்க கட்டடத்தின் கூரை சிறிதளவு சேதமடைந்துள்ளது. அத்துடன் கரையோரத்தில் அமைந்துள்ள சில பகுதிகள் சேதமடைந்துள்ளன. வீடுகளின் கூரையின் சீட் சேதமடைந்துள்ளது. அத்துடன் மின்சார கம்பிகள் சேதமடைந்துள்ளது. மேலும் பலத்த மழை காரணமாக சின்ன காலனி பாதையில் நீர் நிரம்பியபடி காணப்பட்டதால் பாதசாரிகள் போக்குவரத்தில் பெரிதும் கஷ்டத்தை எதிர்நோக்கி வருகின்றனர். இதேவேளை பலத்த மழை வீழ்ச்சி மற்றும் காற்று தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் ஆம்பர் நிற எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. நாளை முற்பகல் எட்டு மணி வரை செல்லுபடியாகும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இயங்கு நிலை தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காரணமாக நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது நிலவும் மழை நிலைமை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரஹமுவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை அதிகரித்த தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி காற்று நிலைமை காரணமாக மேல் சப்ரஹமுவா, மத்திய, தென், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறு அந்த திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை காலி, களுத்துறை, கேகாலை மற்றும் கண்டி மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாயம் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் வசிப்பவர்கள் மண் சரிவு அபாயம் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் நேற்று கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்தா அலுத்கமே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் வெலிக்கடை சிறையில் பொதுவான கைதிகள் வைக்கப்படும் பொது அறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதன்படி இருவருக்கும் சிறைச்சாலை உடை அணிவிக்கப்பட்டு தூங்குவதற்கு பாய் மற்றும் தலையணை வழங்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் சதோச நிறுவனம் ஊடாக இறக்குமதி செய்யப்பட்ட பதினான்காயிரம் கேரம் பலகைகள் மற்றும் பதினோராயிரம் தாம் பலகைகளை சட்டவிரோதமாக விளையாட்டு சங்கங்களுக்கு விநியோகித்து அரசுக்கு ஐம்பத்து மூன்று தசம் ஒரு மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்தா அலுத்கமே மற்றும் நளின் பெர்னாண்டோவுக்கு எதிரான வழக்கில் கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று தீர்ப்பை வழங்கியது. இதன்படி அந்த காலத்தில் சதோசவின் தலைவராக பணியாற்றிய நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்தா அலுத்கமைவுக்கு இருபது ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்படுவதாக மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பளித்தது. இது தவிர பிரதிவாதிகளான நளின் பெர்னாண்டோவுக்கு நான்கு லட்சம் ரூபாய் அபராதமும் மஹிந்தானந்தா அலுத்கமைவுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் இருவரும் நேற்று பிற்பகல் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு முன்னாள் அமைச்சர்கள் இருவரும் வைத்திய பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் பொதுவான கைதிகள் வைக்கப்படும் பொது அறைக்கு அனுப்பப்பட்டனர். மேலும் நீதிமன்றத்தால் குற்றவாளிகளாக தீர்ப்பளிக்கப்பட்ட கைதிகளுக்கு வழங்கப்படும் ஜம்பர் உடை இருவருக்கும் அணிவிக்கப்பட்டதாக சிறைச்சாலை பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார். இதற்கிடையில் இன்றைய தினம் அவர்களுக்கு சிறைச்சாலைகளுக்குள் பணி வழங்கப்பட உள்ளதாகவும் பெரும்பாலும் இருவரும் வெலிக்கடை சிறைச்சாலையின் அச்சக பிரிவில் பணியமர்த்தப்படுவார்கள் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.